கர்நாடகம் உள்ளிட்ட 22 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் ஏப்ரல் மாதம் முதல் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் தொடங்கும் என இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. கடந்த ஆண்டு ஜூன் 24ஆம் தேதி முதல் நாடு முழுவதும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. முதற்கட்டமாக பீகாரில் பேரவைத் தேர்தலுக்கு முன்னதாக சிறப்பு திருத்தம் மேற்கொள்ளப்பட்டு சுமார் 65 லட்சத்திற்கும் அதிகமான வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கப்பட்டன. பீகாரை தொடர்ந்து தமிழகம், கேரளம், மேற்கு வங்கம், குஜராத், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம் ஆகிய 7 மாநிலங்களில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. இதில் தமிழகத்தில் மட்டும் சுமார் 97 லட்சம் வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கப்பட்டன. இந்த நிலையில் கர்நாடகம் உள்ளிட்ட 22 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கான வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் மேற்கொள்வதற்கான பணிகள் ஏப்ரல் மாதத்தில் தொடங்கும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. ஆந்திரம், தெலுங்கானா, கர்நாடகம், அருணாச்சல பிரதேசம், ஹரியானா, மகாராஷ்டிரம், மணிப்பூர், மேகாலயா, மிசோரம், நாகாலாந்து, டெல்லி, ஒடிசா, பஞ்சாப், சிக்கிம், திரிபுரா உள்ளிட்ட 22 மாநிலங்களில் SIR பணிகளுக்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள இந்திய தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது.